இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
தம்பி வா வாங்கடே, வா தகடே.
ஏமா அங்கிட்டு வாங்க. அப்படி ஹலோ. ஏமா ஏமா அப்படி வாங்கம்மா, அப்படி வாங்க. ஏய், நான் பின்னாடி போடா, பொம்பளை அங்க கூப்பிடுறா. ஏய், பொம்பளை அப்படி கூப்பிடுறா. அப்படி போடா, பின்னாடி போடா. அண்ணன் வந்தாங்க. அந்த லேடிஸ் மாமா, அந்த லேடிஸை மட்டும் கூப்பிடுறாங்க. அந்த ஒரு பொம்பளை ஆள.
ஏமா அப்படி வாங்க. அது கீழே விழுந்துச்சு அந்த அம்மா அங்காரு.
அப்படி வாங்க, அப்படி வாங்க. ஏ அப்படி வாங்க. ஹலோ, ஏங்க ஏங்க.
தம்பி வா வாங்கடே, வா தகடே.
ஏமா அங்கிட்டு வாங்க. அப்படி ஹலோ. ஏமா ஏமா அப்படி வாங்கம்மா, அப்படி வாங்க. ஏய், நான் பின்னாடி போடா, பொம்பளை அங்க கூப்பிடுறா. ஏய், பொம்பளை அப்படி கூப்பிடுறா. அப்படி போடா, பின்னாடி போடா. அண்ணன் வந்தாங்க. அந்த லேடிஸ் மாமா, அந்த லேடிஸை மட்டும் கூப்பிடுறாங்க. அந்த ஒரு பொம்பளை ஆள. ஏமா அப்படி வாங்க.
அது கீழே விழுந்துச்சு அந்த அம்மா அங்காரு.
அப்படி வாங்க, அப்படி வாங்க. ஏ அப்படி வாங்க. ஹலோ, ஏங்க ஏங்க.